எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த டி டுவெண்ட்டி ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க நம்ம பிசிசிஐ. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அது இந்த வருஷம் ஐபிஎல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி வந்து வேர்ல்டு கப் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. அந்த வேர்ல்டு கப்புக்கான ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிசிசிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே அதில் விராட் கோலி இருப்பாரா இல்லையா அப்படிங்கிற டவுட் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சுங்க. இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, நம்ம விராட் கோலி தாங்க நம்பர் த்ரீ. வாங்க அந்த ஸ்குவாடை பற்றி பார்க்கலாம். இந்த ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் கேப்டனா ரோஹித் சர்மா தாங்க இருக்க போறாரு. வைஸ் கேப்டனா ஹர்திக் பாண்டியா தான் இருக்காரு. மற்றபடி பிளேயர்ஸை பார்க்கும்போது யசஸ்வி ஜெய்ஸ்வால், விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், விக்கெட் கீப்பரா பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அண்ட் சஞ்சு சாம்சன் ரெண்டு பேரும் எடுத்திருக்காங்க. அப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, அக்ஷர் பட்டேல் இந்த மூணு பேரையும் செலக்ட் பண்ணிருக்காங்க. ஃபாஸ்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷ்தீப் சிங், ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ் மூணு பேரும் தாங்க செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸ்பின்னரா குல்தீப் யாதவ், யுஸ்வேந்திர சகல் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் ரிசர்வ் பிளேயரா நாலு பேர் வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது, ஆவேஷ் கான் இந்த நாலு பேரும் ரிசர்வ் பிளேயரா செலக்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்குவாட்ல பாத்தீங்கன்னா நாலு முக்கியமான பிளேயர்ஸ் வந்து விட்டுருக்காங்க. அதாவது கே எல் ராகுல், ருதுராஜ் கெய்க்வாட், இஷான் கிஷன், அப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் இந்த நாலு பேருமே பாத்தீங்கன்னா மொத்தமா கழட்டி விட்டாங்க. பட் இந்த ஸ்குவாட்லயுமே ஒரு குறை இருக்குங்க. அதாவது நம்ம இந்தியன் டீமை சேர்ந்த எந்த ஒரு ஆஃப் ஸ்பின்னருமே இதுல வந்து செலக்ட் ஆகவே இல்ல. ரெண்டு லெக் ஸ்பின்னர் மட்டும் தாங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வச்சிருக்காங்க. ஒரு ஆஃப் ஸ்பின்னர் கூட கிடையாதுங்க. இதுல யாருமே எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம சஞ்சு சாம்சனை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல செலக்ட் பண்ணிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம் தாங்க. டி டுவெண்ட்டி சீரீஸ்லயே அவரை செலக்ட் பண்றதுக்கு யோசிப்பாங்க. அப்படியே செலக்ட் பண்ணாலும் சான்ஸ் கொடுக்க மாட்டானுங்க. ஆனா இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப்லேயே எடுத்திருக்காங்க. இந்த ஸ்குவாட்ல அவர் மட்டும் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த பிளேயர் தோணுதோ அவரோட நேமா மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.